Kallakurichi மாவட்டம் கள்ளக்குறிச்சி அருகே உள்ள குதிரை சந்தல், நல்லாத்தூர், அணக்கரை கோட்டாளம், எடுத்தவாய் நத்தம், வடக்கனந்தல், யாமபேர் ஆகிய பகுதிகளில் பொங்கல் பண்டிகையின் கடைசி நாளான காணும் பொங்கலை கொண்டாடும் விதமாக மஞ்சு விரட்டு போட்டி வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதில் மாவட்டம் முழுவதும் நூற்று ஐம்பதுக்கும் மேற்பட்ட காளைகள் கலந்து கொண்டது. காளைகளை அடக்க சுமார் ஆயிரத்து ஐநூறுக்கும் மேற்பட்ட வீரர்கள் களத்தில் இறங்கினர். மேலும் மாடுகளை பிடிக்க முயன்றபொழுது குதிரைச்சந்தல் கிராமத்தில் மூவர் மீது மாடு முட்டியதில் லேசான காயமடைந்தனர். மேலும் மஞ்சு விரட்டு போட்டிகளை காண பொதுமக்கள், இளைஞர்கள் என கள்ளக்குறிச்சி, கச்சிராயப்பாளையம், சின்னசேலம் ஆகிய பகுதிகளிலிருந்து குவிந்தனர். போட்டி நடக்கும் இடங்களில் உட்கோட்ட டிஎஸ்பி தலைமையில் பலத்த போலீஸ் பாதுகாப்புகள் போடப்பட்டு தீவிர கண்காணிப்பில் ஈடுபட்டிருந்தனர்.
வெளியூர்காரங்க சரி, உள்ளூர்காரங்க சரி, இந்த மந்தையில் இன்று ஒரு நாள் ஆறு மணி வரை யாரோ தயவு செய்து சொல்ற மிதிடி இன்று ஒரு நாள் ஒத்துழைப்பு கொடுங்க. மையனி அம்மன் கண்ணு பறிச்சிருவாரு. இந்த ஒரு நாள் மட்டும் செருப்பு கைட்டிங்கப்பா. எப்பா இந்த காலை ஓட்டுப்பா, ஓட்டுப்பா, ஓ ஓட்டுப்பா, வேற மூக்க ஓட்டுங்க, ஓட்டுப்பா. இந்த ஒன்று இந்த ஒரு நாள் மையனி அம்மனுக்கு இந்த மிதியை கைட்டுப்பா. ஆனாலும் வெளியூர்காரங்க சொல்லுங்க, பெருசா சொல்லுங்க, கைட்டுங்க. ஆமா,
ஹலோ, இழுத்து பிடிச்சாட்ட ராஜா, காலை இங்க பாரு, காலை மாட்டிக்குது, அந்த மூக்குல ரத்தம் வருது ராஜா. அப்படியே சுத்தி வந்து மாட்டேங்கண்ணா. ஹலோ, மா அது இழுத்து சுத்தி வாங்க ராஜா, சுத்தி வந்து கோயில் சுத்தி வந்து வரத்த பிடிக்கடா, வரத்த பிடிக்கடா. ஏன்டா இப்படி இழுத்துட்டு போறீங்க? என்னடா வரத்த பிடிக்கிறதுக்கு இல்லடா, என்னங்கடா டேய் டேய் வரத்த பிடிக்கடா, வரத்த பிடிக்கடா.
சுத்தி மறக்குங்க. பத்தா ஓய்ப்பாங்க. எத்தனையோ பேர் வெளியூர் வராங்க, அந்த ஊருக்கு போனோம், காயாச்சு வேடிக்கை பார்க்க வந்திருக்காங்க. அப்ப ஓட்டா காளைய வாழை பிடிக்காதீங்க. அந்த காலை வரத்து தூக்குப்பா தம்பி, வரத்து தூக்குப்பா. வரத்தை தூக்கி ஆட்டம் பண்றீங்க, வாழை பிடிக்கிறீங்க, காலை அடிக்கிறீங்க. அது பாரு, காலை மாட்டிச்சு பாருப்பா.
ஏய் ராஜா, அந்த காலை எடுத்து விடு ராஜா. ஏன் அந்த காலை காலை எடுத்து விட்டாரு? போலீஸ் வந்து மடக்குங்க, மடக்குங்க.
ஒரு போட்டின்னு வந்து விட்டா சிங்கம், உண்மையே சொல்வேன், நல்லதே செய்வேன்.
தாது மன்னர் சீக்கிரம் கோயிலுக்கு வாங்கப்பா. இங்க பாரு, வடிஞ்சு நம்ம கூப்பிடுறாங்க பாரு, சீக்கிரம் வரணும்னு. பல பல டைமா தான், சீக்கிரம் வாங்க. மீண்டும் மீண்டும் சொல்றோம்.
அவங்க யாராவது ஒரு காலைக்கு ஈத்தா கரெக்டா ஒரு காலைக்கு விட்டுருங்க. மல்லு கட்டிட்டு ஈத்து பிச்சு போச்சுன்னா எவன் காலைக்கு இருந்தாலும் சரி, யாரு காலைக்கு போச்சோ அவங்க காலைக்கு யாரு ஈத்து பிக்கிறாங்களோ அவங்க ஊரு செலவு எவ்வளவு ஊருக்கு கட்ட சொல்றாங்களோ கட்டிதான் ஆகணும். சரிக்கா? வடத்தை புடிச்சு ஆட்டுங்க. எங்க பாரு, அடியே எதுக்குடா காலை ஆட்டுறீங்க? இங்க பாரு, போனா வடத்தை விட்டு லூசு.
தொப்பரப்படுத்துங்க. நீங்க சொன்னாதான் கேட்பாங்க. நாங்கள் மீண்டும் சொல்றோம் கேட்க முடியறாங்க. நீங்க வந்து அந்த காவல் உயர்வர்களும் வந்து வந்து அந்த அந்த கடைகளை எட்ட போக சொல்லுங்க. உங்களுக்கு தான் அவங்க கேட்பாங்க. எங்க ஊர்ல அவங்க கேட்க மாட்டாங்க. நன்றி. தயவு செஞ்சு அந்த ஒரு ஒரு வேலையை செய்யுங்க. நன்றி, வணக்கம். காவலர் உயிர் உயிர்களும் என் நன்றி, வணக்கம். அந்த கடையெல்லாம் ஒப்பரப்படுத்துங்க. மடக்குங்கப்பா, மடக்கி எடுத்து அந்த கண்ணூட்டி போட்டு வர்றேன். யாருக்கு தெரியாது?
போடா, அப்படியே கொண்டு போடா, பிள்ளையா கோயில் கொண்டு போய் கொண்டு போடா, பிள்ளையா கோயில் கொண்டு அந்த காலை அவுத்து விட்டு அந்த கண்ணுட்டி போட்டு விடுங்க. இந்த வடிஞ்சிராமட்டுக்கு பொங்கை பண்ண ரெடியா இருக்கா? வடை வடை எடுத்துட்டு போங்கப்பா.
ஏ, அங்கே ஓடிட்டு வரானு பாருங்க.
ஹலோ, ஏ வடத்தை தூக்குங்கடா. எதுக்குடா இந்த வடத்தை தூக்குங்கடா? வெளியூர்காரங்களா இருந்தாலும் சரி, மந்தேலி வேடிக்கை பாருங்க.
நான் அவனது குடிகாட்டுக்கார பையன், அந்த ப்ளூ சட்டை.
ஒரு வாரமா விட்டுட்டு வந்து மந்தேலிக்கு நின்று வேடிக்கை பாருங்க.
அது வந்து சாலை வந்து சிறுவர்கள் பெரியவர்கள் அனைத்து குழந்தைகள் நிறைய பேர் நடந்து வராங்க. காலை அவுத்து விடும்போது பிடிச்சிட்டு சிமெண்ட் ரோடு பக்கம் போகும்போது ஜாக்கிரதை பிடிச்சிப்பாங்க. ஓட்ட போகும்போது அதாவது வடத்தை வந்து பிடிக்க ஆள் இல்லை, வாழை பிடிச்சி அடிக்க தான் ஆள் இருக்குது. வாழை பிடிக்கும், அந்த காலை பிடிக்கும் ஆள் இருக்குது. அந்த வாழை தூக்குப்பா. எப்பா இதெல்லாம் எம்மாப்பா செலவு? எவ்வளவு சொல்றேன், அந்த வரத்தை யாரும் பிடிக்க மாட்டேங்கிறீங்க. மீண்டும் மீண்டும் சொல்றான், காலை அவுத்து விடும்போது அந்த அந்த காலை வரத்தை பிடிச்சிப்பாங்க. சிமெண்ட் ரோடு பக்கம் காலை அவுத்து விடாதீங்க. ஜனங்க இந்த இந்த வரத்தை அந்த காலை மறைக்க பொங்கல் வணிகர்களுக்கு பொங்கல் பண்ண ரெடியா இருக்கும். அந்த வரத்தை தயவு செய்து
மடக்குங்க, பார்த்து மடக்குங்க, போடுறோம். போலீஸுக்கு வாமா, மடக்க விடு, மடக்கிட வஞ்சிராம்ட்டு. ஏ வஞ்சிராம்ட்டு போக இந்த மடம் போகணுப்பா. அவங்க வெயிட்டிங் இருக்குது. இந்த மடம் போனா வஞ்சிராம்ட்டு போக பண்ண வரும். மீண்டும் மீண்டும் சொல்றோம், வஞ்சிராம்ட்டு போக பண்ணைக்கு இந்த மடம் போனாதான் வரும். வடத்தை தூக்கி போட்டு.